நண்பனை நண்பனாவே கேட்குறேன், இந்த ஓராண்டு காலமாக ஒன்றரை ஆண்டு காலமாக நீங்கள் என்ன பண்ணிக்கிட்டு இருந்தீங்க? இதை யார்கிட்ட நீங்கள் எடுத்து வச்சீங்க? எத்தனையோ நபர்கள் இருக்காங்க. கட்சியின் அன்னைக்காவது ஒரு கட்டமைப்புகள் இல்லாமல் உருவாகிட்டு இருக்கக்கூடிய காலச்சூழல்கள் இருந்தது. இன்னைக்கு ஒரு கட்சி ஒரு கட்டமைப்போடு வந்துக்கிட்டு இருக்குது. அடுத்தடுத்த கட்ட தலைவர்கள் இருக்காங்க, எல்லாத்துக்குமான தலைவர்களும் வந்துக்கிட்டு இருக்கிறாங்க, அதற்கான பொறுப்பாளர்கள் இருக்காங்க. தலைவர் தளபதி அவர்கள் இருக்காரு, பொதுச் செயலாளர் அவர்கள் இருக்காரு. எல்லாரையுமே எங்க இன்னைக்கு இருக்கக்கூடிய திமுகவினுடைய வட்ட செயலாளரையோ ஒரு மாவட்ட செயலாளரையோ போய் பார்க்கறது கஷ்டம். அண்ணா திமுகல அதே மாதிரி தான். ஆனால் தமிழக வெற்றி கழகத்தில் நீங்கள் பார்க்கணுன்னா உடனடியாக போய் பார்க்கலாம்.
ஆனா விஜய் அப்படி பார்க்க முடியாதுல்ல. விஜய் யாராலையும் அணுக முடியாத ஒரு இடத்துல இல்ல, உயரத்துல இல்ல இருக்காரு.
திமுகவில் இருக்கக்கூடிய வட்ட செயலாளரையே உங்களால் பார்க்க முடியாதுன்னு சொல்கிறேங்க. அணுக முடியாத இடத்துல எங்கே இருக்கிறாருன்னு கேட்குறேன். இதே சென்னையில் தானே இருக்காரு, அணுக முடியாமலாம் இல்லை. எதற்காக அணுகணும் அதை சொல்லுங்க. நீங்கள் ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கணும்னு சொல்ல போறீங்களா? எதற்காக அணுக போறீங்க? உங்களுக்கு என்ன பிரச்சனை? பிரச்சனைன்னு தெரியும் போதெல்லாம் தீர்வு தீர்வுக்காக தானே போராடுறாரு. அவருடைய கண்டன அறிக்கைகள் மொத்தமும் ஒட்டுமொத்த தமிழ் சமூகத்துக்கு அந்த மக்களை காப்பாற்றணும், இந்த மண்ணை நேசிச்சுக்கிட்டு தானே தன்னுடைய கண்டனங்களை பதிவு செய்கிறாரு. அன்னையில இருந்து கட்சி ஆரம்பிக்கும் போதிலிருந்து இந்த சிஏஏ சட்டத்தை வந்து கடுமையை எதிர்த்து முதல் பதிவிட்டவர் தமிழக அரசியல் கட்சியை சார்ந்த ஒரு நபர்கள் கூட பதிவிடாத போது பதிவிட்டவர் தலைவர் தளபதி அவர்கள் தானே. அதற்காக நான் தளபதி அவர்களுக்கு ஆதரவு நிலைப்பாட்டில் நிற்கும் போது என் இந்த வீடு முழுக்க ரைடு நடந்துகிட்டு இருந்தது அன்னைக்கு மறுநாள் காலையில. எதற்காக? அவர்களுக்கு ஆதரவான ஒரு பதிவை போட்டுட்டேன்றதுனால
விஜய்க்கு ஆதரவா, தமிழக வெற்றி கழகத்துக்கு ஆதரவா பதிவிட்டதுனால உங்களுக்கு ரைடு வந்ததா?
இ ரைடு நடந்தது. மறுநாள் ரைடு நடந்தது என் வீட்டில், புரியுதுங்களா? காலையில் ஒம்பது ஐம்பத்தி ரெண்டுக்கு வந்தவங்க ராத்திரி பத்து மணி வரைக்கும் ரைடு நடத்திட்டு இருந்தாங்க. மதியம் ரெண்டு மணி வரைக்கும் இங்கே, அதுக்கப்புறம் ஐஆர் பவனுக்கு என்னை கூட்டிகிட்டு போய், புரியுதுங்களா? அந்த மாதிரி நீங்கள் எல்லாரையுமே மக்களை ஒடுக்கணுன்றது தான் நினைக்கிறீங்க. எதற்காக தலைவர் தளபதி அவர்களை பார்க்கணும்? ஒரு சரியான காரணங்களை சொல்லுங்கள். கண்டிப்பாக பார்க்கறதுக்கு சந்திக்கிறதுக்கு தயாராக இருக்கிறாருன்னு சொல்கிறோம். பொதுச் செயலாளர் அவர்களை எப்போ வேணால் யார் வேணால் போய் சந்திக்கலாம்னு சொல்கிறோம். ரொம்ப ரொம்ப மிக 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 எளிமையானவர். அவரை நீங்கள் சந்திச்சீங்கன்னா தளபதி தளபதியை சந்திச்சிடலாம். தளபதியை சந்தித்து நீங்கள் என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்களோ பொதுச் செயலாளர் அவர்களை சந்திச்சிடலாம். உங்களுக்கு இங்கே என்ன பிரச்சனை இருக்குது? கட்டமைப்புகள் இருக்குது. யாரும் நீங்கள் எளிதில் வந்து இவரை பார்க்க முடியாத ஒரு பொதுச் செயலாளராக இருக்காரா? நீங்கள் வரக்கூடாதுன்னு மாவட்ட செயலாளர் உங்களை தடுக்கிறாரா? அடுத்த நிமிஷம் ஃபோன் பண்ணி சொல்கிறோம், அண்ணா மாவட்ட செயலாளர் வரக்கூடாதுன்னு சொல்கிறாரு, உங்களை பார்க்கக்கூடாதுன்னு சொல்கிறாருன்னு உடனே கூப்பிட்டுருவாரு. ஏன் சொன்னேன், என்னை பார்க்கக்கூடாதுன்னு சொன்னியா அப்படின்னு. அந்த மாதிரி மிக எளிமையான மனிதர் தான்.